அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியீடு. புதுதில்லி சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகின. 93.66% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நாடு முழுவதும் மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் சிபிஎஸ்இ கீழ் உள்ள பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு நடப்பு கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வுகள் பிப்ரவரி மாதம் தொடங்கின. பிப்ரவரி மாதம் தொடங்கிய 10ஆம் வகுப்பு தேர்வுகள் மார்ச் 18ஆம் தேதி முடிவடைந்தது. 12ஆம் வகுப்பு தேர்வுகள் ஏப்ரல் 4ஆம் தேதி முடிவடைந்தது. இன்று காலை +2 தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்ட நிலையில் தற்போது 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. சென்னை மண்டலத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய 98.71% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இணையதளங்களில் மாணவர்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ள வகையில் வழி செய்யப்பட்டுள்ளது. பாஸான எல்லோருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.